சிவபெருமான் அந்த இடத்தில் அரிமர்த்தன பாண்டியனுக்கும் வந்தி கிழவிக்கும் ஏனைய அமைச்சர்களுக்கும் வேலையாளர்களுக்கும் முன்னரே அந்த கூலியாள் உடம்பிலிருந்து கூலியாளினுடைய அந்த சட்டையை விடுவித்து சிவபெருமான் ஆன்ம வடிவாக எழுந்தருளி, அரிமர்த்தன பாண்டியா, இவை யாவும் என்னுடைய திருவிளையாடலே, மாணிக்க வாசகனை விடுதலை செய், அவன் தவப்புதல்வன், நான் வேறு மாணிக்க வாசகன் வேறு அல்ல, அவன் திருவாசக பணியை ஆற்ற பிறந்தவன், அவனை விடுதலை செய்து எனது திருக்குறிப்பின்படி ஒவ்வொரு திருத்தலமாக சென்று திருவாசக பணியை ஆற்ற அனுமதி அளி என்று கூறி அவர் மறைகிறார். அரிமர்த்தன பாண்டியன் ஓடோடி சென்று தானே மாணிக்க வாசகனை விடுவித்து திருவாதவூரரை விடுவித்து திருவாதவூரரிடம், திருவாதவூரரே, சிவபெருமானே உங்களுக்காக வந்து பிட்டுக்கு மண் சுமந்து பிரம்படியும் பட்டுவிட்டார், நீங்கள் அவரிட்ட ஆணைப்படி ஒவ்வொரு திருத்தலமாக சென்று திருவாசகத்தை ஏற்றுங்கள் என்று கூறுகிறார். இன்னொன்றையும் சொல்கிறேன், மாணிக்க வாசகரே, திருவாதவூரரே, உங்களுக்காக சிவபெருமானே இங்கு வந்தார் என்று சொன்னால் இந்த பாண்டிய நாடே உங்களுக்கு அடிமை. அவன்தானே பாண்டிய நாட்டின் தலைவன். ஆம், பாண்டிய நாட்டின் தலைவன் சிவபெருமான் தானே. சிவபெருமான் பதினொன்றாம் திருமுறையில் திருமுக பாசுரத்தில் பாணபத்திரருக்கு பொருள் தர வேண்டி பாண்டிய மன்னனை பணிக்கிறார். நீ யார்? நீ சொல்வதற்கு நான் ஏன் பணிய வேண்டும் என்று சொல்லபோது, ஆலவாய் மன்னிய சிவன்யான் என்று ஆலவாயில் வாழுகின்ற சிவபெருமான் நான் சொல்கிறேன், பாணபத்திரருக்கு பொருளைத்தாய் என்று பாண்டிய மன்னனை பணித்தான். அதனால்தான் மாணிக்கவாசகரும் தென்பாண்டி நாத்தானே தில்லையில் கூத்தனே என்று மாணிக்கவாசகர் வருந்தி பாடுகிறார். அதனால்தான் தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவபெருமானுடைய தாய்மொழி வேறு அல்ல, தமிழ் மொழிதான். அவனுடைய ஊர் இந்த ஊர் தான்.
முருகா.